வந்ததே நேரம், வந்ததும் இல்லாம யார பார்த்து டுபுக்கு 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 டுபுக்கு
அடான்னு சொல்லிட்டா அடின்னு சொல்லிட்டா
அடாடி அடாடி அடாடி
அடாடி அக்காடி
சுத்தமான லக்காடி.
ஆமா ஆமா என்ன
ஆமா. நீ முன்னே மாமன் கூப்பிட்டு அப்போ ஆனா இப்ப கூப்பிடாது.
ஏய், இப்ப நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் தெரியுமா? நான் முன்ன இந்த மாதிரி கிடையாது.
ஏண்டா அந்த பாட்டுல குமுக்கு குமுக்குன்னு தான் வரும்.
என்ன மாமா? ஆமா,
நீ என்ன டுபுக்கு டுபுக்குன்னு சொல்ற? என்ன பார்த்து ஏற்கனவே நான் டுபுக்கு தாண்டா.
டுபுக்கா? நீ டுபுக்கா மாறினா பால் குடிக்கிறியா?
ஐயா ஐயா, தலையெடுத்த தலையெடுத்த உள்ள போதாலும் டீ வந்துக்குது.
என்ன ஆமா, அவர் தான் சொல்றாரு பால் குடிக்கிறேன்னு.
அவரு பால்லாம் சாப்பிட மாட்டாரு, டீ தான்.
அது இல்லைம்மா, பால் காய்ச்சி கொடுக்கட்டுமான்னு கேட்கறதுக்கு நான் ஷார்ட்டா பால் குடிக்கிறேன்னு கேட்டேன்.
விடிய விடிய டீ குடுத்தா கூட மாட்டுக்கு தண்ணி காட்ட மாதிரி குடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
வேற என்ன பண்றது? அப்பதான் பனியில எதுவுமே இருக்குல்ல.
ஏன்னா அவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல. டீ இருந்தா தான் சுறுசுறுப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
சுறுசுறுப்பா இருக்கும்.
இதே மாட்டுக்கு தண்ணி காட்டுறீங்க
அப்படி ஒரு பேருக்கு சொல்லுவாங்க.
சரி அம்மா, என்ன என்னத்துக்கு கூட்டிங்க?
வந்தது
அடிக்காதிரி பாய் நைட்டு கீஞ்சிரு போகுது.
ஏச்சி, என்ன இது? இது என்ன கோலம் இது?
ஏற்கனவே அளவு பத்தல, நானும் ஏதோ ஒன்று தூக்கணும்.
என்ன ட்ரெஸ் தெரியல, வம்பா போச்சு.
ஆமா, இது என்ன ட்ரெஸ் இது?
என்ன இது நான் நைட் டிராவல்ஸ்.
என்ன டிராவல்ஸா?
டிராவல்ஸா?
ஆமா, சென்னையில இருந்து ஹைதராபாத் போகுது வண்டி.
எங்க இருந்து எங்க போகுது ராஜா?
ஓட்டி போறவரே உட்காந்துக்கிறாரு. எதுக்குள்ள வாதியார் புள்ளி?
அம்மா ஃப்ரீயா போகுதுமா வண்டி.
வாதியார் புள்ளியா? இப்பெல்லாம் ஓட்டுறது இல்லையா? பெங்களூர்ல பார்த்த வாதியார் புள்ளியா நானு.
நீ ஓட்டின்னு தரமா?
ஆமா ஆமா. என்னம்மா கூப்பிட்டீங்க அண்ணா?
ஆமா, இது என்ன தான் ட்ரெஸ் இது?
என்ன அம்மா இது
ஒரு பெண்ணா பிறந்து விட்டா எங்களை பார்த்தா எவ்வளவு அழகா சேலை கட்டி இருக்கிறோம்.
ஏய் போடி அப்பாடா, சேலை கட்டிக்கிறீங்களா?
யார் போடியா? நான் நாட்டுக்கு இளவரசி.
இருக்கட்டும், சேலை ஜாக்கெட்டு பாவாடை உள்ள புறாக்கரா போட்டுக்கின்னு இருக்கிறீங்க.
ஐயோ, வாய பத்தியா ஒரு ஆளா போட மாட்டோம்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
வேற என்ன?
ஆமா, இதுதான் நைட் டிராவல்ஸ் போட்டுக்கணும்.
இது போட்டுக்கணா ஐயா ஐயா ஐயா, தலையெடுத்து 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 எங்கடா அடங்குறியா?
அப்படியே காத்து எதமா ஃப்ரீயா போகுது. ஆனா
எங்கடா?
வணக்கங்கறியா?
ஆனா இது எது கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? முதல்ல இது வந்து வெளிநாட்டுல கண்டுபிடிச்சாங்க.
எதற்காக? ஓஹோ, வெளிநாட்டுல.
எதுக்கு கண்டுபிடிச்சாங்க?
எதுக்கு?
இந்த வயசானவங்களாம் இருக்கிறாங்க பாரு, 50 வயசு 60 வயசு 70 வயசு கேள்விங்கெல்லாம் இருக்குதுங்களா, அதனால புடவை கட்டி ஜாக்கெட்லாம் போட முடியாதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது புடவைலாம் கட்டி போட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அதனால இந்த மாதிரி நைட்டு கண்டுபிடிச்சி அப்படியே உரம் மாரி மாட்டினாங்க.
ஆமா, வயதில் முதியவர்கள் போற மாதிரி மாட்டிக்கிறாங்க.
அது வயசான கட்டிங்கும் போட்டாங்க.
சரி,
ஆனா அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து என் ஜக்காச்சி போட்டுக்கணும் ஒரு அழுகு அழுகு அழுகுறாங்க பாரு.
எங்க அக்கா நைட்டு போட்டு சிரிக்குது போல.
ஏம்மா ஐயோ பார்க்கணுமே. ஏம்மா அது நைட்ல போறதா அது பேரு நைட்டின்னு வச்சாங்க.
நைட்ல போறதுனால நைட்டு வச்சாங்க.
இப்ப பகல போட்டுக்கிட்டு திஞ்சுன்னு இருக்குதுங்க. போட்டு போட்டு ஆட்டிக்கணுமா.
ஓஹோ,
இதுல வேற பாரு, எவனா அப்பதான் மாட்டு ஓட்டுன்னு போவான்.
ம் ம்
அந்நேரத்துக்கு தான் வந்து கோலமா வச்சுன்னு கோலம் போட்டுன்னு வரும்.
அப்ப குனியும் போது
அப்புறம் என்ன ஆகுது, அதை பார்த்தோன்னா மாட்டை விட்டு வர்றான்.
எதை பார்த்தோம்?
இல்லம்மா என் அக்காச்சி முண்டா அதுக்கு தான் சொல்லிங்கிறேன்.
மொட்டை மொட்டையா பேசுறா, பட்ட பட்டையா வீங்கி போடா. நான் உனக்கு சக்காலத்தியா? அப்ப உனக்கு கணவர் யாரு?
என் கணவர் இருக்கிறார் மரணக்கார் ஜோதி.
யார் பிரதக்காரா? ஓஹோ, போய்க்கிறா சபரிமலைக்கு.
அவர் பேரு ஜோதி.
அவரு பேரு ஜோதி.
அடிடா
தலையெழுத்த. அவர் பேர் ஜோதி.
காட்டி அது போகட்டும்.
அதுக்கப்புறம் என்ன?
என்னடி?
பெண்களாக பிறந்தா ஒரே ஒரு பொட்டு வைக்கிறோம்.
ஆமா போடியா பாடா போடி.
இதனால இத்தனை பொட்டு வச்சிருக்கிற கேட்டு
ஓய் நீ எல்லாம் உத்தமி, ஒரு பொட்டு வைப்ப.
உத்தமியா
அம்மா பத்து நிதி பல பொட்டு வைப்ப.
பத்தினியா?
ஆமா நான் எவ்வளோ.
உத்தமி என்றால் ஒரு பட்டு வைக்கிறான், பத்தினி என்றால் பல பட்டு வைக்கிறான்.
ஆமா ஆமா.
என்ன பிறந்தா சிகை அலங்காரம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஏன் நானும் நல்லா தான்.
தலைய வாரி அழகா பின்னல் போட்டு கூந்தல் நிறைய பூ வைக்கணும்.
ஐயோ ஐயோ சி.
அப்பதான் பாக்குறவங்க கூட மகாலட்சுமி போல இருக்கா பாருன்னு சொல்லுவாங்க. இது என்ன இது கோலம், தலைவலி கோலத்தோட
இந்த மாரி வச்சுன்னு போனா என்ன நினைப்பாங்க? தாலி எடுத்துட்டு எதிரில் வர்ற பாருன்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி மங்களகரமா போனா.
மங்களகரமா சொல்ல, பூ வச்சுன்னு போட்டுனா சொல்றேன். பூ வச்சா கூட ஒரு மயம் ரெண்டு மயம் அதான் அளவு.
ஆமா,
எத்து வச்சுக்கிறீங்க 40 மயம் தலையில தூக்கின்னு.
இதுவா 40 முழம்,
அது உள்ள வச்சுக்கிற பாரு, வச்சுக்கின்னு டொனுக்கு டொனுக்குன்னு ஆடுறா பாரு.
1.5 முழம் தான் இருக்குது.
ஏமா உங்களை ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும்.
என்ன பண்ண
என்னமா போற முடிக்க
இது என்ன போடுறேன்னு தெரியாது.
தெரியல.
சமடா ஆயில், சமடா ஆயில், டமிக் ஆயில்.
என்ன இது நீ போடுங்கிற, அது நீ போடுங்கிற.
இல்ல சமடா ஆயில் எங்க அக்கா போடுறா, டமிக் ஆயில் என் பாப்பா போடுறா, தாள ஆயில் தானே இப்ப நான் போட்டுங்கிறேன், எங்க அக்கா போட்டுக்கிறான்.
சண்டாயிரம் கொக்கா போடுற, கொக்கா தான் போடுங்கிறாளப்பா. ஓ, சண்டாயிரம் கொக்கா தான் போடுங்கிறா, உங்க அம்மா போட்டு இல்லையா? அப்ப மாறிச்சா?
நான் என்ன சொல்றதுன்னே தெரியல அம்மா, அடிக்காது வலிக்குது. சரியா?
சரி, நானா நான் போற ஷாம்பு வந்து All clear shampoo.
நீ என்ன ஷாம்பு போடுற? என்ன போடுற? அது போடாத. நீ என்ன போடுற?
வேற என்ன?
நான் கிளினிக் பிளஸ் யூஸ் பண்றேன்.
நீ கீழிங் வில்லேஜ்ல வேணாடி, டிஜல்ட் போல்டுடி,
வேற என்னடி?
ஐயோ, ஏய், போல்ட வேணாம், டைட் வேணாம்,
டிஜல்ட் போல்டு அதுதான் நல்லா.
ஹெட் அண்ட் ஷோல்டர்.
சி எடன் எப்ப மாத்தினாங்க அதெல்லாம்?
அவங்க மாத்தி நீ தான் மாத்திக்கணும்.
சரியா? உன் பேர் என்ன?
என்னுடைய பேரை தேன்மொழிடி.
தேனா?
ஆமா.
ஐயோ நக்கத்துக்கு நல்லா இருக்குமே.
ஏசி பேசக்கூடாது.
தேனடி.
யார வாடி போடின்னு பேசுற?
உன் பேர் என்ன?
என் பேர் சௌந்தரவல்லி.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
ஏமா உன் பேர் என்ன?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏ சொல்லுடி. ஒருவேளை காஞ்சி காமாட்சியா இருக்குமா?
சி
இல்ல மதுரை மீனாட்சியா இருக்குமா? இல்ல காஞ்சி விசாலாட்சியா இருக்குமா?
ஏன்டி அவ்வளோ
இல்ல மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியா இருக்குமா?
கிடையாதுடி.
ஒருவேளை சினிமா நடிகர் பேரா இருக்குமா?
ஐயோ, சினிமா நடிக்கிற பேர்லாம் கூட கிடையாது.
எனக்கு சைலண்ட்.
சாரா பேசாதீங்க.
ஒருவேளை குஷ்பா
அதெல்லாம் நல்லா இருக்காதுடி.
நைன் தாராவா?
இந்த ஊர் வளத்துல, இந்த ஜில்லாவில் கிடையாது, இந்த உலகத்துல என்ன போல பேர் யாரும் வச்சிருக்க மாட்டான்.
என்னடி சகிலாவா?
அந்த மாதிரி பேர் எனக்கு.
ஏன் என்னதான் பேரு? தமனாவா?
ஆனா உனக்கெல்லாம் பேர் எப்படி வைப்பாங்க?
எனக்கு பேர் ஜாதகம் மாத்தி வைப்பாங்க.
உங்க பேர் எப்படி வைப்பாங்க? ஒரு ஜாதகம் பார்த்து வைப்பாங்க.
ம்
ஒரு குழந்தை போனான்னு எல்லாம் பஞ்சாங்கெல்லாம் பார்த்துட்டு கித்துட்டு அதுக்கப்புறம் பேர் வைப்பாங்க.
ஆமா
ஒரு எழுத்து சொல்லுவாங்க, அதுல நீங்க பேர் வச்சு வைப்பீங்க.
ஆமா.
ஆனா எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சாங்க.
என்ன தாண்டி பேரு?
நானு எங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தேன்ல,
உங்க அம்மா வயித்துக்குள்ள நீ இருந்த. அப்ப என்ன டைமா?
அப்ப லாக்டவுன் டைம். லாக்டவுன். ஆமா, கொரோனா டைம் லாக்டவுன்.
கொரோனா. ஆமா.
எந்த வண்டி கிடைக்கல.
அதனால
108 போன் பண்ணா கூட அவன் பெரிய பெரிய பேஷண்ட் அட்டன் பண்ண போயிட்டானு.
சரி.
எந்த வண்டி கிடைக்கல.
ம்
இந்த இப்படி நட்டுக்கு நிற்குமா ஒண்ணு.
என்னது ஜேசிபா?
அது இல்லடி. கிரானு பாயிண்ட் பிடிக்கிற பாரு.
ஓஹோ.
கிரேனுக்கு இல்ல, அதுல எங்க அம்மா கட்டி போட்டு தூக்கி போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆமா. உங்க அம்மால அதுல கட்டி போட்டு தூக்கி போனாங்க.
தூக்கின்னு போனாங்க. அந்த வேகத்தோட ஏறி இறங்கிச்சு பாரு. அந்த இடத்துல நான் பிறந்துட்டேன்.
அதனால உனக்கு பேரு?
சொல்றது கேளு, நான் பிறந்துட்டேன்.
அதனால நீ பிறந்துட்ட.
இந்த பேரா இருக்கும்.
என்ன பேரு?
வேகத்தடையில ஏறி போறதுனால வேகத்தடை.
அது கூட கிடையாது, அது கூட கிடையாது.
வேற என்ன?
ஆமா, எங்க அப்பா பேர் வந்து ஒண்டியப்பன்.
உங்க அப்பா பேரு ஒண்டி அப்பன்.
ஒண்டியப்பன்.
உங்க அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு விசிமா.
உங்க அம்மா பேரு விருச்சம்மா.
விசிமா.
சரி.
எங்க அப்பா பேரு ஒண்டியப்பன்.
ஒண்டி அப்பன்.
இப்ப இன்சில் வைப்பாங்கல்ல, உன் பேர் என்ன?
ம் என் பேர் சவுந்தரவள்ளி.
அதுக்கு உங்க அப்பா பேர் என்ன?
சந்திரவதன.
இன்சில் வச்சு கூப்பிடுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, சா சவுந்தரவள்ளி ம்
நான் எனக்கு கிரேன்ல பிறந்தேன்ல, அதனால எனக்கு இன்சில் வந்து ஓ.
எதிரா நான் உன்னை அழைக்காத வேண்டியிருக்கலாம்.
அதான் ஓ.
சரி. ஓ ஓ
நான் எதுல பிறந்தேன்?
ஓ
ஓ, அது இல்லடி, கிரேன். ரெண்டுத்து ஒன்னாச்சாரு.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தோம்.
ஓ,
எனக்கு அத்தானே கேட்டேன். நான் கூட என்னம்மா எதற்கு காது கொட்டு கேட்டுக்கிறேன்.
நீ ஒரு இன்ச்சில் வந்து முன்னையும் போடலாம் பின்னாலையும் போடலாம்.
ஏய் சரி.
கிரேன் ஓ, அதுதான் என் பேரு.
கிரேன் ஓ. ஓஹோ.
ஆனா எனக்கு செல்ல பேர் இருக்குது, தங்கு திங்கு தமாரம்.
என்ன பேரு? எப்ப ஆளை பார்க்கும்போது டமார மாதிரி தாங்கிற.
ஆமாண்டி.
என் டமாரா இத பாருடி.
மாமா சைட் அடிக்கிறியா?
ஏற்கனவே அடிச்சுருந்தாங்கடா.
என்ன மொச்சன் மொச்சன்.
ஐயப்பான புள்ள போலக்குது.
சரி சரி பார்த்து சார்.
டேய் டேய், ஏ வாடான்னு சொல்லுதா வாடின்னு சொல்லுதா?
என்னம்மா வாடி சொல்லணுண்டி என்ன?
சரி வாடிடா வாங்க.
ம்
ஆனா திரும்ப எங்க சொல்றது வழக்கம் தெரியுமா?
எங்க ஏரி ஏரியா போவோம், கரும்பு தோட்டத்துக்கா போவோம், அதான் வழக்கம்.
ஏன் எதுக்கு நாங்க யாரு?
அதுதான் வேலை செய்யும்.
ஒரு நாட்டு இளவரசி, சந்திரபுரி நாட்டு இளவரசி நானு.
அதான் ஆ
அப்படி இருக்கும்போது ஏரிக்கார கரும்பு தோட்டம்லாம் நான் எதுக்கு போனோம்?
மா கரும்பு தோட்டம் பண்ணால் கரும்பு வெட்டலாம், ஏரிக்கா போனால் மாடு மேய்ச்சின்னு வரலாம், அதுக்கு தான் சொல்லிங்கிறேன்.
ம், ஓஹோ, எரமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்ட அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன்.
ம் ஐயோ
அப்படி இருக்குது. உடைக்கூடிய வார்த்தை மலர் போக மாட்டேன். வா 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 வா.
போல வாடி வாடி.
மலர்வனம் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் தனிமரும் தடுமாறும் தனிமரும் மலர்வனம் மலர்வனம்.
சினிமா நடிகர் ரேவதி இப்படிதான் ஆடுவாங்க.
ஆமாண்டி,
அது போலவே ஆடுற பாரு நல்ல பரதநாட்டியம்.
என்ன கூட சினிமாவில் கூப்பிட்டாங்க, என்ன கூட சினிமாவில் கூப்பிட்டாங்க.
பக்கெட் கூட கேட்டாங்க உங்ககிட்ட. சினிமாவில கூப்பிட்டாங்களா?
நான் போனால் மொத்த பேர் ரிஜெக்ட் ஆகிடுவாங்க.
அப்படியா?
அவ்வளோ அழகு நான்
ஓ கெர்ரகம் ரோஜா கம்பல காலை வச்சு என் உயிரை எடுத்துங்கிறேன்.
மாட்டிக்கிச்சு.
4 மணி ஆவானான்ற பொழுது விடிய வேணான்ற எடுத்துக்கிற ராமாயணத்தை.
கமலேறியே தேவடியா முண்டை பொம்மை வெறியாத்த கூடாது.
ஏய், இத பார்த்தாயா?
நாடி
என்ன ஒரு அழகு வாழ்ந்த மலர்வனம்.
ஆமாம்மா,
அருமையான மலர்.
கண்ணுக்கு கண்ணாக,
ஆஹா,
கண்ணாக வந்தாக.
காலனுக்கு வண்டாக, தேன்முள்ள செண்டாக ஆயிருந்தா மலர்கள் இருந்தாலும் ஏண்டி தேனு, இங்க இருக்கக்கூடிய மலர்களை பார்த்தாயா?
ஆமா, இருந்தாலும் அம்மா. ஆமா,
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
இதுதான் எல்லாம் சவ மூஞ்சிகள்.
அடப்பாவிதே, அத்தனைய சாமந்தி மலர்கள்.
டேய், உண்ணாமதுல எப்பவுமே வந்து மலர்ந்து தான் இருப்பாங்கடா, தூங்கவே மாட்டாங்கடா.
அதுதான் சொல்ல வந்தேன். இது என்ன மலர் தெரியுமா?
ஆமா, இவை அத்தனை என்ன மலர்?
இதுதான் கர்மாந்திரம்.
பாவி கனகாமரம்.
அதான் கனகாம்பரம். இது என்ன வனம் தெரியுதா?
ஆமா, இது எந்த மலர்?
இந்த பாரு, இது மலர் வனம், இது இந்திரவனம், இதுதான் மூத்திரவனம்.
இது மலர் வனம். இது இந்திர வனம்.
மொத்த பேரும் போலாம்.
முத்திரி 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 வனம்.
அதுதான். ஆமா,
இதை பார்த்தாயா?
என்ன?
இங்க இருக்கக்கூடிய மலர்களை பார்க்கின்ற பொழுது இதை எடுத்துவிட்டு போவதற்கு மனதே வரவில்லை அடி.
ம் கிடையாதுடி. ம் ஆட வேண்டாம் போலாம்.
சந்தோஷமா ஆட வேண்டும், பாட வேண்டும்.
கூடவில்லை நாடினேன், கூந்தலில் பூச்சூடினேன், கூடவில்லை நாடினேன், குடிவிடும் துடிக்குதே.
கிருகிருன்னு வந்துரு சுவாயின்னு.
குடியோடு குடியாக
நாடகம் நிலைத்தது.
மாமரத்து
மூடவா பூமரத்தின் நிழலெடு போர்வையாக்கி மூடவா கண்ணா புது நாடகம் இது இரவினில் அரங்கேறிடும்.
உனக்கு வேணம்மா.
சித்திரப்பு வழிப்பாரம்மா சித்திடை மெலிவதேனம்மா பக்க விரல் அணைக்கத்தானம்மா.
பாரமா
அடிந்தா வருதுடி
உனக்கு வேணம்மா.
திரும்பிடி.
இருந்தாலும் இந்த அலைகள் வேண்டுமா? நிழலோடு இருந்தாலும் இந்த உள்ளம் ஏங்குமா?
மரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று கூட பூமரத்தின் நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா கண்ணா புது நாடகம் இரவினில் அரங்கேறிடும். மாடி தாடி உன்னை எனக்கு தெரியாடி நீ பாடி நான் பாதி சேர்ந்து புட்டா சுபஞ்சாதி. அரைச்ச மாவே அரைப்போமா துவைச்ச துணியே துவைப்போமா ஆம கதையே கேட்போமா உள்ள வளர்ச்சி பாப்போமா. ஏ எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 எம்மம்மா. ரிக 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 ரிகரா எம்மா மெரி கரி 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 கரா ஏ ரிக ரிக ரிகரா எம்மா மெரி கரி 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 கரா.
சரி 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 கமப்பா தனி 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 தப்பம்மா தண்ணி அடிச்சா தப்பாமா திட்டமா அங்கப்பம்மா ஆமா மனசே.
இத பாருடி.
ஆடி கிஞ்சி போச்சு எல்லாம்.
எதடி?
உள்ள டவுசர்.
என்னது?
ம்
அழகாக ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம்.
ஆமாண்டி.
அடுத்தது எங்க செல்ல வேண்டும்?
எங்க போன நீ தான் சொல்ல. ஒயின் ஷாப் போலாமா?
இல்ல உன்னை
என்ன வர வர வர
காவடி தூக்கி போலாமான்னு கேக்குறாங்க.
ஆ சரிடி.
ஆமா நேரமா அல்லவா?
ஆ போலாமா?
தாய் தந்தை சந்திக்க வேண்டும்.
ஐயா போய் ஆடி பாடிட்டு இளவரசி வந்து கொண்டே இருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க.
மகளை பார்க்க.
ஆமா. Hi, I love you.
டேய்
I love you too. ஐயோ வீடு போச்சுடா சாமி, வீடு வச்சுடா, வீடு வச்சுடா.
டேய், பொண்ணே நீ ஃபர்ஸ்ட் என்ன லவ் பண்றேன்னு இப்ப அவரை லவ் பண்றேன்ற.
நீ உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு.
ஏ அது மானாவரி கொல்லும் போது அப்படித்தான் இருக்காது. ஹாய் ஹாய்.
டேய், எம்மடா அந்த வேலை?
என்னது இப்பதான் ஆரம்பம் ஐயா.
இப்பதானா?
பனிக்காலம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
டேய், இவன் முன்ன வந்தாலே.
ஆமா.
டேய், என்னுடைய மகன் எங்க?
வராங்க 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 மாமா வராங்க.
மாமாவா?
அப்பா மல்லி முல்லை மலர் எடு மாலையாக நான் பாதமதை
முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
என்னால முடியாது.
நான் படித்தேனே பாதமதை நான் பணியே வந்தேன்.
போடா. 50 ரூபாய்க்கு வருவேண்ணா நான். 1500 போறேன். என்னால முடியாது பாப்பா, என் உடம்பு தாங்காது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து
ஏய், எனக்கு குளிர் வேலை வந்துச்சு, எனக்கு நான் வரமாட்டேன். குளிர் வேலை எனக்கு. போடா,
அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னால முடியாது 50 ரூபாயெல்லாம்.
சரியா?
வேணா வேணா விட்டுரு.
எங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே.
என்னால முடியாதுடா, உடம்பு சரியில்லை எனக்கு, குளிர்துடா,
ஏய் வாடியா. ஐயோ போராட்டமா போச்சு.
குளிர் தாங்க முடியல.
நான் 50 ரூபாய் சேர்த்து தரேன்.
எனக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி தலைவலி தலைவலி, என்னால முடியாது.
பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
எல்லாமே அந்த மாதிரி ஆளு நினைச்சுன்னு இருக்கிறான் போல இது. சி அம்மா
பொற்பாத பொற்பிடே செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மகள், ஒரே ஒரு மகள், ஆசை மகள், அன்பு மகள் சவுந்தரவல்லியை மனதார
போடா பாடிச்சு போடா.
வாழ்க மகளே வாழ்க சௌந்தரவல்லி, நலமோடு இருக்க வேண்டும்.
வாழ்த்துங்கள். ஏனைய வாழ்த்துங்களப்பா.
வாழ்கம்மா வாழ்க.
டாடி என்னை வந்து டாடி.
ஏய்
நான் வாய்த்துறேம்மா உன்னை. வாமா.
ஒன்றும் வேணாடாப்பா நீ.
ஏன் என்ன என்னடியா?
வாய்த்து கீஞ்சு போச்சு அப்படியே. போடா. 50 ரூபாய் என்ன கூப்பிடமா? 50 ரூபாய் கூப்பிட்றாமா?
எதுக்குப்பா
50 ரூபாய் கொடுத்து இப்படி போலாம் அப்படி போலான்றாமா?
அப்படி போய் வர வேண்டியதானே?
என் உடம்பு தாங்காது, எனக்கு குளிர் வேலை எனக்கு.
ஏய்
ஏய் கம்யூனிட்டி முட்டா பனிக்காலம் ஆகுது. வந்தனா பனி நேரத்துக்கு உனக்கு நான் பீ பிஸ்கட் வாங்கி தரேன்.
டே டீ பிஸ்கட்டுடா
ஐயா,
C tea biscuit.
ஏய்
போடா. நான் அந்த மாதிரி ஆளா நினச்சிக்கிறேன். என் ஐக்கு 1000 ரூபாய் 2000 போவேன்டா நான்.
எந்த ஆய்வுக்கு?
அண்ணா நீ தெரியும், இந்த மாதிரி தான் அழிச்சிட்டு போக போகிற மொத்த பணத்தையும்.
நான் தரேன் 2000.
எப்பா நீ நிற்க வச்சு அடிப்ப, படு போட்டு அடிப்ப, என்னால் தாங்க முடியாதுடாப்பா. போடாப்பா.
ஏய் ஏய், எதை நிக்க வச்சு படுக்க வச்சு?
என்ன மிருதங்கத்தை சொன்னமா?
ஓ, மிருதங்க அடிக்கிற மாதிரி ஒண்ணு அடிச்சிருவாரு. ஆஹா,
ஏற்கனவே 8 லட்சம் குத்துக்கிட்டு முதல்ல வாங்க, அப்புறமேட்டு எத்தனை நீ என் கூட கொடுப்பேன்.
அது டைவர்ஸ் ஆனது. அடுத்தது நீ
நான் வரமாட்டேன் அம்மா, போடும்.
8 லட்சம் கொடுத்துக்கிற 8 லட்சத்தை நீ வாங்கினா தான் மீண்டும்.
மஞ்சாச்சி இல்லாத 8 என் உடம்பு தாங்காது. ஐயோ
அப்பா, மங்காத தீபம் போல் சிங்கார சிம்மாசனத்தில் வீட்டிருக்கும் மக்களுடைய குறைய தீர்க்கும்
மகளே,
சைலண்ட்.
எனது தந்தையே மகளை அழைத்த காரணம் தான் என்ன சொல்லுங்கப்பா.
எதற்காக வரவேற்றேன் தெரியுமா? நீயே வளர்ந்து விட்டாய், பருவத்தை எடுத்து விட்டாய், உனக்கு விரைவில் திருமணம் செய்ய போறோமா?
ஆமா. அப்பா திருமணமா?
உண்மைதாம்மா.
அப்பா உனக்கு கண்ணு அகலம் பண்ணி நாக்க வெளியே இழுத்து மூக்கு உள்ள தள்ள போறாரா?
டேய் டேய்,
டே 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 அறிவு என்னடா இது?
என்னம்மா?
எனக்கு ஒண்ணும் புரியலையாடா.
அதாம்மா கல்யாணம். கல்யாணமா?
கல்யாணமா? கல்யாணமா? கல்யாணம் என்றால் எப்படி இருக்கும் தெரியாது.
கல்யாணம் எப்படி இருக்கு தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்குன்னு உதாரணம் நான் சொல்றேன்.
சொல்லுப்பா.
காலையில நேரா பக்கத்துல எங்க டவுனுக்கு
பக்கத்துல அவலூர்பேட்டை சந்தை இருக்கு.
ஆலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிறேன்.
ஆமா. சரி.
இறங்கின உடனே நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
செருப்பு கடையா?
முந்திரி கோட்டைக்கு முன்ன போறத ஏன் அவசரப்படுற?
சரி செருப்பு.
செருப்பு கடை உள்ள போய் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போறதுன்னு கேக்குறேன்.
ம் ம் 8 8 8.
கடைக்காரர் என்ன சைஸ் மாதிரி கேட்பாரு. உந்து என்ன சைஸ்? நீ எட்டா?
ஆ
அவரு நீ 8ஆம் நம்பர் செருப்பு கேக்குற.
ஆ.
அவர் ஞாபகம் மத்தியா 6ஆம் நம்பர் செருப்பு எடுத்து போட்டுறாரு.
ஓஹோ, எப்படி டைட்டா இருக்கும்?
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்? போவா அதாண்டி பாய் கல்யாணம்.
கொஞ்சம் லூசா இருக்கும். ஐயா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
என்னம்மா வேணாமா?
அப்பா, கார்பூத்த மேகம் போலவும் காற்று இல்லா கடல் போலவும் வார்த்தித்த களம் போலவும் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம்.
என்னம்மா? உண்மைதான்.
அப்பா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா 7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள். பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைத்திருக்கிறார்கள்.
சைலண்ட்.
சைலண்ட்.
கால காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று தாய் தந்தை நீங்கள் இருவரும் ஆசைப்படுகிறார்கள்.
ஆசை.
அப்பா, எனக்கு திருமணம் என்பதே வேண்டாம்.
ஏண்டி வேணாம்னு சொல்றேன்?
ஏம்மா வேண்டாம்?
இத பாரு, உனக்கு காலகாலத்துல கல்யாணம் செய்து ஒரு பேரனோ பேத்தி பார்க்கணும். எங்க இருவருக்கும் ஆசை இருக்குதா?
ஆமா ஆமா,
இருக்குது.
ஏமா வேணான்னு சொல்றேன்?
பெத்தவங்களுக்கு அந்த ஆசை இருக்குதாமா செய்யும். மகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சியோ பெற்று கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்கடா டூருக்கு தான் போறோம்
ஒகேனக்கல் டூருக்கு காசி ராமேஸ்வரம் போவீங்க, அதுக்கு தானே ஆசைப்படுறாங்க.
அப்படி சொல்ல.
கல்யாணம் செய்துக்குமா?
ஏமா சரின்னு சொல்லுமா.
அம்மா தந்தையே, இத பாருங்கள். நான் யார்? எப்பொழுது நான் பெண்ணாக பிறந்தேன், எப்பொழுது என் தாயுடைய வயிற்று நான் கருத்தரித்த நாள் முதலாக மண்ணில் பெண்ணாக பிறந்த நாள் முதலாகவோ அந்த கண்ணன் கார்மேக மன்னன் கமலக்கண்ணன் பாண்டுரங்க பிரமதயால கோபால நாராயண வைகுந்த வாச அவனை நினைத்து அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். காலமெல்லாம் இந்த சவுந்தரவள்ளி கன்னியாகவே நான் வாழ வேண்டும் அப்பா.
மகளே,
அந்த பகவானுக்கு நான் தொண்டுகள் செய்ய வேண்டும் என் உயிர் உள்ளவரை.
அப்படியா?
ஆமாப்பா.
பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் தான், கடவுள் பக்தி இருக்க வேண்டும் தான்.
ம் ம்
முதல்ல சிற்றின்பம், அதன் பிறகுதான் பேரின்பம்.
அப்பா இத பாருங்க.
ஏமா?
இது நாள் வரை நான் எந்த ஒரு பொருள் வேண்டும் என்று உரைத்தப்படுதலும் எனக்கு தட்டாமல் வாங்கி கொடுப்பது என்னுடைய தாய் தந்தை நீங்கள் இருவரும்.
ஆமா.
ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு திருமணம் என்பது வேண்டாம் அப்பா, எனக்கு திருமணமே வேண்டாம். அந்த பகவானை நினைத்து பகவானுக்காகவே வாழ வேண்டும். ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்கிறது.
என்ன நிபந்தனமா?
என்னம்மா நிபந்தனை?
என்ன தெரியுமா? எனக்கு கன்னிகாமடம் ஒன்று ஏற்படுத்த வேண்டும்.
கன்னிகாமடம் ஒண்ணு ஏற்படுத்தணும்.
ஆமா, நான் 48 நாட்கள் அந்த பகவானை நினைத்து பகவானுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும்.
நல்லது.
நான் செய்யக்கூடிய பூஜை ஆணாக பிறந்தவர்கள் 5 வயதுக்கு உட்பட்டவர்கள் உள்ளே வரலாம், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம்.
அடடே,
ஆனா நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் யாருமே அந்த மடாலயத்திற்குள் வரவே கூடாது, வரக்கூடாது.
கன்னிகாமரத்துக்கு வரக்கூடாது. நல்லது.
அது மட்டும் இல்லை அப்பா, அப்பா நிபந்தனை என்ன வருது என்ன தெரியுமா?
என்ன
ஒரு பலகையில் சவுந்தரவள்ளி மடாலயம் அப்படி என்று நீங்கள் எழுதி வைக்க வேண்டும்.
எழுதி வைக்கணும்.
ஏனென்றால் தெரியாம வாலிபர்கள் அனைவருமே உள்ள வந்து விடுவார்கள்.
உள்ள வந்தாலும் வந்துடலாம்.
ஆமா தந்தையே,
அம்மா,
என்னங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
பெற்றெடுத்த கடனுக்காக எனக்கு இதை மட்டும் செய்து.
இவ்வளவுதானே?
ஆமா,
உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்வது எங்கள் கடமைதானே.
ஆகட்டும்,
நீ உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடிக்கிறோம். போயிட்டு வாம்மா.
நான் சென்று வருகிறேன்.
நல்லது.
இதை பாருங்க, ஏண்டி தேனே, எனக்கு உறுதுணையா இருக்க வேண்டும்.
அம்மா அப்படி ஆகட்டுமா?
பூஜைக்கு தேவையான பொருட்கள் அத்தனை நீதான் கொடுக்க வேண்டும்.
கொண்டு வர வேண்டிய எங்களுடைய கடமை.
வாடி போவோம்.
புறப்படுங்க போகலாம்.
ஏய் அறிவு, டேய் யாரா வா.
ஏய்.